போன வாரம் உங்களோடு நான் எதை பத்தி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன்?
கண்ணாடி கண்ணாடி
எதை பத்தி? நல்ல சத்தமா சொல்லுங்க.
கண்ணாடி
மிரர். சாமுவேல் வந்து சவுலை அபிஷேகம் பண்ணுவதற்காக தேடின பொழுது சவுல் ஒரு பெரிய குப்பைக்கு பின்னால, பேக்கேஜுக்கு பின்னால அவன் ஒளிந்து கொண்டிருந்தான். ஆண்டவர் அவனை அபிஷேகம் பண்ணிட்டார் என்று அறிந்தும் அவன் இன்னும் ஒளிந்து கொண்டு வாழ விரும்பினான். சபையிலையும் நாங்கள் எத்தனையோ விதமான காரியங்களுக்கு பின்னால நாங்கள் ஒளிந்து வாழ்கிறோம். முதலாவது மிரர். இன்றைக்கு உங்களோடு நான் கேலண்டரை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். பாருங்க, அநேக கிறிஸ்தவர்கள் அப்புறம் நான் செய்கிறேன் என்ற வார்த்தைக்கு பின்னால ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. கேலண்டர் என்று சொல்லும் பொழுது அப்புறம் செய்வேன், லேட்டர் என்ற வார்த்தைக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளாதீர்கள். வாசிங்கம்மா.
காலண்டர் அப்புறம் செய்கிறேன் என்ற வார்த்தைக்கு பின்னர் ஒளிந்து கொள்ளாதீர்கள்.
ஆ ஆ
ஒரு காலண்டர் என்பது திட்டமிட நமக்கு உதவுவதாகும்.
ஆ
ஆனால் பலருக்கு இது ஒரு சாக்கு போக்கு காரியமாகவும் மாறும்.
காலண்டர் என்று சொன்னா we are planning our schedules. அதுக்கு தான் கேலண்டர். ஒரு கேலண்டர் என்று சொல்லும் பொழுது இது திட்டமிடதான் ஒரு கேலண்டர். ஆனா அநேக பேருக்கு கேலண்டர் என்று சொல்லும் பொழுது அது சாக்கு போக்காய் மாறிவிடுகிறது. வாசிங்கம்மா.
நான் பிறகு தேவனுக்கு கீழ்ப்படிவேன்.
அப்புறம் நான் செய்வேன், இப்ப கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம் தம்பி, இப்ப நான் கொஞ்சம் வாலிபனா இருக்கிறேன், கொஞ்சம் குவார்டர் எல்லாம் போட்டு படம் எல்லாம் பார்த்து கொஞ்சம் நல்லா டான்ஸ் ஆடி கூத்தாடி கொஞ்சம் நல்லா ஸ்டைலாக நடந்து எல்லாம் பண்ணி அப்புறம் சாக போற நேரத்தில் வந்து ஏசப்பா என்ன மன்னியும் என்று சொல்லி சாகலாம். தம்பி, நீ சொல்ல முதலே செத்துடுவ.
அதனால அப்புறம் கீழ்ப்படிவேன். இப்ப பாஸ்டர் ஜெபத்துக்கெல்லாம் வரமாட்டேன், எனக்கு டைம் இல்லை. இப்ப பைபிள் படிக்க மாட்டேன், இப்ப நான் ஜெபம் பண்ண மாட்டேன், இப்ப ஆண்டவருக்கு கொடுக்க மாட்டேன், இப்ப நான் செய்ய மாட்டேன், இப்படியே சொல்லி சொல்லி அப்புறம் செய்வேன் அப்புறம் செய்வேன் என்று சொல்லுவதுதான் கேலண்டர் நம்முடைய வாழ்க்கையில. வாசிங்கம்மா.
நேரம் சிறப்பாக இருக்கும்போது, வாழ்க்கை எளிதாக இருக்கும்போது, நான் மிகவும் தயாராக இருக்கும்போது அப்புறம் ஜெபம் பண்றேன்.
ஆ, நான் அப்புறம் ஊழியம் பண்ணுவேன், அப்புறம் மன்னித்து விடுவேன், நான் அப்புறம் என் அழைப்புக்கு வருவேன். ஆனால் அப்புறம் பெரும்பாலும் ஒருபோதும் வர போவதில்லை. அப்புறம் இல்ல, அப்புறம் மன்னிப்பேன் இல்ல. இன்னைக்கு இந்த செய்தியை கேளுங்க, சூப்பரா இருக்கும். இப்பதான் அங்க பிரசங்கம் பண்ணிட்டு ஓடி வந்தேன். இன்னும் கேளுங்க இந்த செய்தியை. அப்புறம் ஆனால் அம்மா வாசிங்க. ஆனால் ஆனால்
ஆனால் அப்புறம் பெரும்பாலும் ஒருபோதும் வரப்போவது இல்லை.
ஒரு நாளும் வராது. நாளைக்கு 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 அஷர் ஆவேன், நாளைக்கு ஒரு கொயர்ல ஜாயின் பண்ணுவேன், நாளைக்கு ஒரு லீடர் ஆவேன், நாளைக்கு என் வீட்டை திறப்பேன், இப்படியே சொல்லி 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 நாலு வருஷம் ஆச்சு. அப்புறம் வேண்டாம் பாஸ்டர், உங்களுக்கு தெரியாது அவங்க என்ன எனக்கு பண்ணாங்கன்னு. தம்பி, உங்களுக்கு தெரியாது எனக்கு நீங்க எல்லாம் என்ன பண்ணிருக்கிறீங்கன்னு. ஆனாலும் மன்னித்து மறந்து விடு. இந்த வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை தான்.
ஆமென்.
ஒரு அஷராவது, ஒரு லீடராவது, ஒரு கேஷியல் லீடராவது நீங்க சாகணும். சர்ச்சுக்கு போன என்ன சாகக்கூடாது. ஒரு தலைவனாய் மாறி நீங்க சாக வேண்டும் இயேசுவுக்காக.
ஆமென். ஆமென்.
பிரசங்கி பதினோராம் அதிகாரம் நாலாவது வசனத்தை சத்தமாய் வாசிங்க.
காற்றை கவனிக்கிறவன் விதைக்க மாட்டான், மேகங்களை நோக்குகிறவன் அறுக்க மாட்டான்.
பாருங்க, வெறும் வார்த்தைகளை கூறுவதனால் சிறந்த நிலைமைகளுக்காக நீங்கள் காத்திருந்தால் ஒருபோதும் உங்க வாழ்க்கையை தொடங்க மாட்டீர்கள். You can't wait for the right season to start your life. You have to start when God பேசும் பொழுது. நாளைக்கு என்ன வைக்காதீங்க. கலண்டர் என்று சொன்னால் தள்ளி போடக்கூடாது.
ஆண்டவருக்காய் நான் ஏதாவது செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு விவசாயிய பாருங்க, ஐயோ காத்தா இருக்கு, ஐயோ மழையா இருக்கு என்று சொல்லிட்டு இருந்தா அந்த விவசாயி வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஹல்லேலூயா.
அந்த ஹார்வெஸ்டர் அவன் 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 he will lose it, இழந்து போவான். பயப்படாம போய் செய்வதுதான் கேலண்டர், உண்மையான கேலண்டர். நம்முடைய வாழ்க்கையில கேலண்டரை வச்சு தள்ளி போடாதீங்க. ஆண்டவர் கொடுக்கிற சமயத்தை உபயோகித்து ஆண்டவருக்காய் உங்கள் குடும்பத்திற்காய் எழும்பி பிரகாசிங்க.
ஹல்லேலூயா.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, this is your time, this is your time. யோசித்து பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தருணத்தை கொடுக்கிறார். விவசாயியை பற்றி சிந்தியுங்கள். வாசிங்க, வாசிங்க, எல்லாரும் சத்தமாய் வாசிங்கம்மா.
இன்று காற்று வீசுகிறது, நாளை நடவு செய்கிறான்.
இன்று காற்று வீசுகிறது. ஆ
அல்லது மேகங்கள் அச்சுறுத்துகின்றன, நான் ஒரு மழையில்லாத நாளுக்காக காத்திருப்பேன்.
ஆ மழை இல்லாத நாளுக்காக காத்திருப்பேன் என்று அவன் சொன்னால் அறுவடை காலத்தை இழந்து விடுவான். தம்பி, இந்த தம்பிமார் எல்லாம் சொல்ற, this is your time to study. இந்த time study, do the best, finish it. அப்புறம் next step for the Lord. அப்படி வாழ வேண்டும். இந்த பதினஞ்சு வயசு பதினெட்டு வயசுல லவ் பண்ணாதீங்க பொண்ண பையனை. அந்த வயசு கிடையாது. இந்த காலத்துல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பையங்க ஒரு சின்ன சின்ன பொண்ணோட ஒரு ரோஸை கொடுத்துட்டு ரெண்டு ஒட்டி போயிட்டு இருக்குதுங்க. அதுக்கு ஒரு வயசு இருக்கு. முதல் படி, முதல் ஒரு மனுஷனா மாறு, குடும்பத்துக்கு உதவி செய். ஏற்ற காலத்துல அப்பா உன்னை உயர்த்தி வைப்பார்.
ஆமென், ஆமென்,
ஒரு வேலை கிடைச்சா அந்த வேலையில நேர்மையாய் இரு.
ஆமென்.
தம்பி, this is your time. Plan, plan your life. உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை திட்டம் போடு. டோன்ட் தள்ளி வைக்காத. லேட்டர் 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 என்று புஷ் பண்ண கூடாது. யோசித்து பாருங்க. உண்மை என்னவென்றால் ஒருபோதும் சரியான நேரம் வராது. வாழ்க்கையில எப்பொழுதும் புயல்களும் காற்றும் நிச்சயமற்ற தன்மையும் இருக்கும்.
Faith means not waiting for the right opportunity. Faith means doing when everything is against me. விசுவாசம் என்று சொன்னால் வாழ்க்கை வாசிங்கம்மா, வாழ்க்கையில் எப்பொழுதும் ஆ புயல்களும் காற்றும்
வாழ்க்கையில் எப்போதும் புயல்களும் காற்றும் நிச்சயமற்ற தன்மையும் இருக்கும்.
இருக்கும்.
விசுவாசம் என்பது சரியான நிலைமைகளுக்காக காத்திருப்பது அல்ல, அது நிச்சயமற்ற நிலைமைகளில் ஒரு பரிபூர்ண தேவனை நம்புவதாகும்.
ஆ அல்ல, என்ன வந்தாலும் ஏது வந்தாலும் யார் வந்தாலும் யார் வராவிட்டாலும் பணம் இருந்தாலும் பணம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, என் தேவனின் சித்தத்தை செய்ய நான் முன்னே ஏறி முன்னேறி செல்ல போகிறேன்.
ஆமென். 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 ஆமென்.
ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு கிடைக்கிற இந்த கலண்டர், அம்மா கேலண்டரை கொடு, கேலண்டரை இங்க கொடு.
ஹalleluya. ஹalleluya.
இன்னும் உங்களுக்கு கிடைக்கிற இந்த தருணங்களை விட்டு விடாதீங்க. Your calendar will keep going, but you have to grow. January, February, March, April, May, June, July, August முடிஞ்சிச்சே. ஆண்டவருக்காய் நான் என்ன பண்ணினேன்? என் குடும்பத்திற்காய் என்ன பண்ணினேன்? என் வேலையில ப்ரொமோஷன் கிடைச்சிச்சா? பிள்ளைங்க நாங்க ஒழுங்கா படிச்சோமா? இல்லாட்டி இந்த கேலண்டரை வீசிடணும். என்ன பிரயோஜனம்? விசுவாசம் என்றால் தோல்விகளை பார்த்து பயப்படுவது விசுவாசம் அல்ல. மலைகளை பார்த்து கலங்குவது விசுவாசம் அல்ல. மலைகள் வரலாம், மழை பெய்யலாம், சூரியன் அஸ்தமித்து போகலாம், சந்திரன் காணாமல் இருக்கலாம், ஆனாலும் என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் என்னை நடத்துவார்.
ஆமென். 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 ஹalleluya.
எத்தனை புருஷன்மார் இன்னும் உங்க வேலையில இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் அதே தொழிலை பண்ணி கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. அந்த பிசினஸ் சரி வரலாட்டி கடையை பூட்டிட்டு வேற ஏதாவது செய்யுங்க உயிரோடு இருக்கிற நாட்கள்ல. தேவனின் நேரம் எப்போதும் சரியான நேரம். ஆனால் நம்முடைய என்னமா
கீழ்ப்படிதல் உடனடியாக இருக்க வேண்டும்.
நம்முடைய கீழ்ப்படிதல்.
அம்மா, ஆண்டவருடைய டைமை விட்டுறாத. இப்ப நீ நம்ம சர்ச்சில் இருக்கிற, இது உன்னுடைய டைம். நீ உட்கார்ந்து எல்லாரையும் பத்தி கெட்டதா பேசி நீ வாழலாம். அல்லது உனக்கு கொடுத்த தருணத்தை நீ பெஸ்டா யூஸ் பண்ணி இயேசுவுக்காய் எழுந்து பிரகாசிக்கலாம்.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, this is your time. இது என்னுடைய கேலண்டர், நான் விட்டு விட மாட்டேன். வாசிங்க ஆதியாகமம் பன்னெண்டு ஒன்னை சத்தமாய் வாசிங்க.
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
ஆ போ. ஆபிரகாம் அங்க உட்கார்ந்து ஒரு பெரிய டயலாக் அடிக்கல. ஆண்டவரே, அப்படி என்றால் நீர் என்ன சம்பளம் கொடுப்பீர்? அப்படி என்றால் ஒரு பெட்ரூமா ரெண்டு பெட்ரூமா? ஆண்டவர் சொன்னாரு, புறப்பட்டு போ. அப்பா போ என்று சொன்னா போகணும். ஆபிரகாம் கேட்கல, ஆண்டவரே எவ்வளவு கொடுப்பீர், எந்த வழியா போகணும், எனக்கு ஜிபிஎஸ் இல்லை, எனக்கு போன் இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் சொன்னாரு, உலகத்தையும் இந்த சிருஷ்டிப்புகளையும் படைத்த தெய்வம் நான் உன்னோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறேன்.
ஆமென். ஆமென்.
அப்பா பணக்காரன், மகன் ஒண்ணுமே இல்லாம எழும்பி போயிட்டான். அதுதான் நம்முடைய கலண்டரை ஆண்டவரின் சத்தத்தின்படி செய்வது. நீங்க தேவனுடைய சத்தத்தை கேட்கும் பொழுது உங்களுக்கு இருக்கோ இல்லையோ, சூழ்நிலை நல்லா இருக்கோ இல்லையோ, பணம் இருக்கோ இல்லையோ, சந்திரன் வந்ததோ சூரியன் உதிச்சதோ இல்லையோ, மழை பெய்கிறதோ இல்லையோ, எனக்கு பயம் இல்லை. ஆண்டவர் சித்தத்தை செய்கிறவர்களை ஆண்டவர் உயர்த்தி வைப்பார்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பலப கபராதியா தரபரச கபதராதியா.
மத்தேயு நாலு இருபதுல இயேசு சீஷர்களை அழைத்த போது
இயேசு சீஷர்களை அழைத்தபோது அப்புறம் ஆண்டவரே என்று சொல்லாமல் உடனே வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
உடனே சென்றார்கள். Make use of the time. Calendar, calendar என்று சொல்ற இதுக்கு பின்னால ஒளிஞ்சு வாழாதீங்க. Don't waste your time. கேலண்டருக்கு பின்னால ஒளியாதீங்க. சார்ல்ஸ் ஸ்டான்லி என்று சொல்லப்பட்ட தேவனுடைய தாசன் சொன்னார், வாசிங்க.
தாமதமான கீழ்ப்படிதல் கீழ்ப்படியாமை.
இங்கிலீஷ்ல delayed obedience is disobedience. Delayed obedience is disobedience. தாமதமான பாஸ்டர், நான் அடுத்த மாசம் ஒரு கேசல்ல ஜாயின் பண்ணிடுறேன், அடுத்த மாதம் நான் ஒரு லீடர் ஆகிறேன், அடுத்த மாதம் நான் ஒரு அஷர் ஆகுறேன், அடுத்த மாதம் கொயரில் ஜாயின் பண்ணுறேன். Don't do that, don't do that. This is your time. Saul போய் அந்த குப்பைக்குள்ள ஒளிஞ்சது போல நம்ம ஒளியக்கூடாது. Twenty twenty five is my time. Charles Stanley தேவனின் வாசிங்கம்மா.
தேவனின் கட்டளையை நாம் தள்ளி போடும் ஒவ்வொரு நாளும் நாம் வீணடிக்கும் நாள்.
ஆ Every day if you postpone, you are wasting that day.
Yo YONO நினிவேக்கு போகாமல் ஓடி போனார்.
YONO ஆ
அது அவரை புயலுக்குள் கொண்டு சென்றது.
யோசித்து பாருங்க. ஃபெலிக்ஸ் என்று சொல்லப்பட்ட அந்த மனிதன் அப்போஸ்தலர் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தை வாசிங்க.
அவன் நீதியையும் இச்சையடக்கத்தையும் இனிவரும் நியாய தீர்ப்பையும் குறித்து பேசுகையில் ஃபெலிக்ஸ்
ஃபெலிக்ஸிடம் பவுல் பேசும் பொழுது ஃபெலிக்ஸ்
பயமடைந்து, இப்பொழுது நீ போகலாம், எனக்கு சமயமான போது உன்னை அழைப்பிப்பேன் என்றார்.
எனக்கு சமயமான போது உன்னை அழைப்பேன் என்று சொன்ன ஃபெலிக்ஸ் பவுலை கூப்பிடவே இல்லை. அதுக்கு பிறகு don't wait for the சமயம். This is your சமயம். This is your day. Yesterday I didn't change. But when you say I will change tomorrow, you are ruining today in your life. Calendar நமக்கு சாக்குகளின் கண்ணாடியாய் இருக்கிறது. என்றாவது ஒரு நாள் என்று வட்டமிட்டு கொண்டே இருக்கிறான்.
எப்பயாவது ஒரு நல்ல நாள் வரும், அந்த நல்ல நாள்ல நான் செய்வேன். தம்பி, நல்ல நாள் வராது, நல்ல நாளை ஆண்டவர் கொடுத்துட்டாரே. நம்ம அதை அறிஞ்சு அதை நல்லதாய் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
Amen.
ஒரு நல்ல நாள் வரும். ஒரு குடுகுடுகாரன் என் வீட்டுக்கு வந்தான். வந்து இந்த குடு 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 குடுன்னு அடிச்சு, உனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு, நீ அமெரிக்காவுக்கு போற, உனக்கு இதாச்சு அதாச்சு, போ என்ன துரத்தினோடனே போற வழியிலேயே குடு குடு, நீ கட்டமா சாமமா நீ செத்து போவாய். அவன் சொல்றதை வச்சு நானே வாழணும். எத்தனை பேர் போய் உங்க கையை காட்டி நல்ல காலம் பார்க்குறீங்க? கை உயர்த்துங்க. ஒரே ஒரு குட்டி பையன், தம்பி உன் நல்ல காலம் இங்க எழுதல, உன் நல்ல காலம் சிலுவையில் எழுதப்பட்டது.
Hallelujah.
எத்தனை பேர் நீங்க பேசிட்டு இருக்க உங்க வீட்டுல எலி சொன்னா, ஐயோ, நீங்க ரோட்ல வரைக்க ஒரு பூனை உங்க காருக்கு முன்னால போனா உடனே காரை திருப்பிட்டு போயிடுறது. இது கெட்ட காலம். கெட்ட காலம் நல்ல காலம் எலி கையிலையோ பூனை கையிலையோ கிடையாது. என்னுடைய நல்ல காலம் ஆண்டவருடைய கரத்துல இருக்கிறது.
Amen. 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 Hallelujah. Hallelujah.
ஒரே ஒரு வசனம் வாசிங்க, யோவான் ஒன்பது நாலை வாசிங்க.
பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும்.
ஆ ஆ
ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது.
ராக்காலம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வரும். இந்த குறிப்பை வாசிங்க. கோரி டென் பூம் சொன்னார்கள்,
விசுவாசத்திற்கான நேரம் இப்போதே.
The time for faith is now. Now. Calendar என்ற டைம்ல ஒளியாதீங்க.
We hope you are blessed by this message. Please do follow Reverend Paul Thangiah and Reverend Sami Thangiah on Instagram for more such powerful message clips. If you have a prayer request, you can email Reverend Paul Thangiah at tiger for jesus at hotmail dot com. Full Gospel Assembly of God Church meets at three locations: F G A G Kannuru, F G A G Indiranagar, and the F G A G Prayer and Retreat Center. If you'd like to support this ministry, you can send in your offerings via G Pay or PhonePe to nine eight eight six four one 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 one, or you can also scan the Q R code.